எல்லா புகழும் இறைவனுக்கே. சத்யராஜ் ரஜினிகாந்த் இவங்க ஆரம்ப காலகட்டங்களில் எண்பது எழுபது எண்பதுகளில் சொல்லலாம். சத்யராஜ் வந்து நடிக்க வந்த நேரம் எழுபதுக்கு பிறகு தான் அவர் வந்தார். ஸோ எண்பது வரைக்குமே அப்படின்னு சொல்லலாம். எண்பது எண்பதுன்னு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கதாநாயகன் ஆகிட்டார். அதுக்கு முன்னால் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சத்யராஜ் ரஜினி ஒரு நான்கு ஐந்து படங்களில் வந்து பார்த்திங்கன்னா சத்யராஜ் வில்லனாக நடிச்சிருப்பார் ரஜினிகாந்துடைய படங்களுக்கு. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பாயும் புலி, அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சிகப்பு மனிதன், மிஸ்டர் பாரத், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சத்யராஜோடைய கரியர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய படம். ரெண்டு பேரும் சத்யராஜ் ரஜினி படத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய படம் அப்படின்னு சொல்லலாம். மிஸ்டர் பாரத்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலான ஒரு ரோல் கொடுத்துருப்பாரு அந்த படத்துடைய இயக்குனர். எஸ் ஏ சந்திரசேகரோட டைரக்ஷன் வெளியே வந்த நான் சிகப்பு மனிதன் வந்து பார்த்திங்கன்னா வில்லனாக வருவார். ரஜினியோடைய தங்கச்சி அவர் தான் ரேப் பண்ணுவார். ரேப் பண்ணி கற்பழித்து கொலை பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம், ரொம்ப ஒரு மிருகத்தனமான ஒரு வில்லனாக நடிச்சிருப்பார். மிஸ்டர் பாரத்துக்கு பிறகு வந்துட்டு பார்த்திங்கன்னா சத்யராஜ் வந்துட்டு படத்தில் வந்துட்டு வில்லனாக நடிக்கலை. அதுக்கு பிறகு வந்துட்டு ஏதோ ஒரு படம், சாவி இல்லை ஏதோ ஒரு இன்னொரு படம் எனக்கு மைண்டில் இருக்க ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கெஸ்ட் ரோல் ஒன்று பண்ணியிருப்பார். சாவி தான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னே கூட ஒரு படம் பண்ணியிருந்தார். பட் அந்த படத்து பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கடலோர கவிதைகள் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. அதில் வந்த கதாபாத்திரம் சரி, முதல் மரியாதையில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருப்பார். எல்லாம் அந்த ஒரே காலகட்டத்தில். அதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்புன்னு சொல்லலாம். அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படங்கள் இந்த கடலோர கவிதை. எனக்கு தெரியும், என்னுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் பார்த்த படங்களில் அதுவும் ஒரு படம். ஒரு அஞ்சாறு படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பார்த்த படங்களில் இருக்குது. ஜீன்ஸ்லாம் நான் வந்துட்டு கணக்கே இல்லாமல் பார்த்துருக்குறேன். சங்கரோட டைரக்ஷன் வெளியே வந்த படம். அதுக்கப்புறம் வந்துட்டு முதல் மரியாதை, கடலோர கவிதைகள், விஜயகாந்தோடைய ஏழை ஜாதி, இந்த மாதிரி ஒரு சில படங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் நிறைய பார்த்துருக்கேன். அதில் வந்துட்டு கடலோர கவிதைகள் மறக்க முடியாத ஒரு படம் சொல்லலாம். அதுக்கு முக்கியமான காரணம் இளையராஜா, அடுத்ததாக பாரதி ராஜா, ஒளிப்பதிவு செய்த கண்ணன், கதாசிரியர் செல்வராஜ் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த படத்துக்கு உண்டான அவ்வளோ சிறப்புகள் இருந்துச்சு. சத்யராஜை கொண்டு போய் ஒரேடியாக உச்சத்தில் கொண்டு வச்ச படம் கடலோர கவிதைகள். அந்த மிஸ்டர் பாரத்துக்கு பிறகு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஹீரோ ஆகிட்டார். அதுக்கப்புறம் மடம் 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 மடன்னு மக்கள் என் பக்கம் நிறைய படம், பூவிழி வாசலிலே, மந்திர புன்னகை, இதெல்லாம் சத்யராஜுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வில்லன்தனமான ஒரு கதாபாத்திரம். மக்கள் என் பக்கத்தில் படத்துலேயே அவர் வில்லன் தான், வில்லன் தான் ஹீரோ அந்த படத்தில். அது ஒரு மலையாள படத்தோட ரீமேக் இது. ராஜா வெண்ட மகன் ஏதோ ஏதோ ஒரு படம் நினைக்கிறது, எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. அதே மாதிரி மந்திர புன்னகையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன்தனம் கலந்த ஒரு இன்ஸ்பெக்டர் வருவார். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டினரி மேன் வருவார். அவருக்கு தான் படமே. சுரேஷ் நதியா அதில் லவர்ஸாக வருவாங்க. ஸோ அந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா சத்யராஜ் கரியரில் மிகப்பெரிய படம். ரொம்பவே ஸ்டைலிஷான ஒரு சத்யராஜ் அப்படின்னா மக்கள் என் பக்கம் சொல்லலாம். எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அதே மாதிரி அண்ணா நகர் முதல் தெருலாம் எத்தனை தடவை வேணால் அதிகமாக பார்த்த படங்கள்ல அண்ணா நகர் முதல் தெரு கூட சேர்த்துக்கலாம். சந்திரபோஸ் இசையில் வந்துட்டு பாடல்கள் அருமையான பாடலை கொடுத்துருப்பாரு. பாலு ஆனந்துக்கு வந்துட்டு அது முதல் படமோ ரெண்டாவது படமோன்னு நினைக்கிறேன். நானே ராஜா நானே மந்திரி தான் முதல் படம்னு நினைக்கிறேன். இல்லை அதுக்கு பிறகு இந்த படம் வந்துச்சா, இல்லை இதுக்கு முன்னால் அது ரெண்டில் ஏதோ ஒரு படம் பாலு ஆனந்தோடைய முதலாவது படம். அந்த ராஜ் நானே ராஜா நானே மந்திரியா இல்லை வந்துட்டு அண்ணா நகர் முதல் தெருவான்னு தெரியல. அந்த மாதிரி சத்யராஜோட கரியர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர உச்சத்தில் போச்சு. நட்சத்திர நடிகர்னு சொல்லக்கூடிய சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய ரஜினிகாந்தாக இருக்கட்டும், கமல்ஹாசனாக இருக்கட்டும், விஜயகாந்தாக இருக்கட்டும், எல்லாரோடையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் வில்லனாக நடிச்சிருப்பார். யாரையும் விட்டு வைக்கல. எல்லாருக்கும் சத்யராஜ் தான் ஒரு காலத்தில் வில்லன். விஜயகாந்துக்கும் அவர் தான் வில்லன். ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கலுக்கு பத்து ஹீரோ படம் ரிலீஸ் ஆகுதுன்னா பத்து ஹீரோ படத்துலேயே வந்து சத்யராஜ் தான் லீடாக இருப்பார் வில்லனா. அதில் முரட்டு கரங்களை துடிக்கும் கரங்களத்தில் ஒரு படத்தில் ரொம்ப வித்தியாசமான ஒரு வில்லன் ரோல் பண்ணியிருப்பார். அதில் தியாகராஜன் ஹீரோவாக இருப்பார். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம் சத்யராஜை பற்றி. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர். இவருடைய ஜீவாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். அந்த படத்தோடைய ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎம் குமார்னு நினைக்கிறேன். திராவிடன் படமும் ஜிஎம் குமார் தான். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். மணிவண்ணனுடைய பல படங்கள் சொல்லலாம். அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி அதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கலாம் சத்யராஜை பற்றி பேசணும் அப்படின்னா. ஸோ நம்ம இப்போ பேச வந்த விஷயம் அது கிடையாது. ஸோ மிஸ்டர் பாரத்துக்கு பிறகு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சத்யராஜ் ஹீரோ ஆகிடுறார் கடலோர கவிதைகள் மூலமாக. கடலோர கவிதைகள் மூலிமா மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு போகிறாருன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாலே ஒரு ரெண்டு படம் ஹீரோவாக பண்ணிட்டார். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் இந்த பக்கம் ஒரு பக்கம் பீக்கில் போயிட்டார். ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பெரிய ஹிட் படம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க இணையலை, இவங்க சேர்ந்து படம் பண்ணலை. பட் சத்யராஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கார்த்திக் கூட பிரபு கூட படம் பண்ணார், ரெண்டு ஹீரோ சப்ஜெக்டில். ஆனால் ரஜினி கமல் கூட ஒரு படம் பண்ணல. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்துட்டு அரசியல் ரீதியாக இந்த காவிரி பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் வந்துட்டு ரஜினிகாந்தை கடுமையாகவே தாக்கி பேசினார். ஒரு மேடையில் வந்துட்டு ரஜினியை வச்சுக்கிட்டு காவிரி பிரச்சனையில் அப்போது நெய்வேலியில் வந்து பிரச்சனை பண்ணாங்க. நடிகர் சங்கத்து சார்பாக ஒரு குரூப் ஒன்று வந்துச்சு. ஸோ அதிலெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா ரஜினி கலந்துக்கல, தனியாக அவர் ஒரு உண்ணாவிரதம் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் நமக்கு ரொம்ப சின்ன வயசு. ஸோ அந்த மேடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் ரஜினிகாந்தை கீழ்ச்சி கடாசினார் அப்படின்னே சொல்லலாம். பெரிய அளவில் வந்து கான்ட்ரவர்சியாக போச்சு. ரஜினிகாந்த் ரொம்ப அமைதியாக உட்கார்ந்தார். பொறுமையாளர்களுடன் நான் இருக்கிறேன் அப்படின்னு இறைவன் சொல்கிறான். ஸோ ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருந்தார். அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் வந்துட்டு சத்யராஜை பேசினார் அப்படிங்கிறது வந்துட்டு எந்த இடத்துலையுமே ஒரு துணுக்கு செய்தி கூட இருக்காது. ஆனால் கிடைக்கிற கேப்பில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் கிடா வெட்டிகிட்டு இருப்பார் ரஜினிகாந்தை பற்றி.
அது வந்து எப்போ அதை அந்த சத்யராஜை மாற்றிக்கிட்டார் அப்படின்னா, அவருக்கு ஒரு பிரச்சனை ஒன்று கர்நாடகாவில் ஏதோ ஒரு படம் வந்துட்டு அங்கே தடை பண்ணாங்க. அப்போ மன்னிப்பு கேட்டால் தான் படத்தை நான் ரிலீஸ் பண்ண விடுவோம் சத்யராஜ் படத்தை அப்படின்னாங்க. அப்போ அவர் மன்னிப்பு கேட்டார், பப்ளிக்காகவே மன்னிப்பு கேட்டார். ஸோ அதுக்கு பிறகு அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஏதோ ஒரு தெலுங்கு படம் தான், அது டப்பிங் படமாக டப்பிங் பண்ணி வந்துச்சு. ஸோ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோம். அந்த பிரச்சனையில் வந்து கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then Rajini வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் முடிவை மாற்றிக்கிட்டதுக்கு பிறகு, அதாவது அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொன்ன விஷயத்த மாற்றிக்கிட்டதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் சுத்தமாக அவர் பேசுகிறதே கிடையாது. இன்ஃபேக்ட் இன்னொரு விஷயம் சத்யராஜை பாராட்டணும் அப்படின்னா, தாதா சாஹேப் விருது ரஜினிகாந்துக்கு வந்து அறிவித்தப்போ அதை வந்து பெருசாக யாரும் கண்டுக்கல. இன்றைக்கி எதோ செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க அசால்ட்டாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. பட் சத்யராஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மூலியமாக அவர் வாழ்த்து தெரிவித்தார். அப்போ அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சமாதானத்தை விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அதுக்கு அர்த்தமாச்சு. ஸோ இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு மாதிரியான செய்தியை கிரியேட் பண்ணி வெளியில் விட்டாங்க. அது ரஜினிகாந்தோடைய ஃபேன்ஸ் பண்ண விஷமத்தனமா இல்லை சத்யராஜோட ஃபேன்ஸ் விஷமத்தனமான்னு தெரியாது, இல்லை ரெண்டுத்துக்கும் பொதுவான கமல் ஃபேனுடைய விசுவாசமான்னு தெரியாது. ஆனால் கமல் கூட வந்துட்டு சத்யராஜ் அதுக்கப்புறம் கமலோட தயாரிப்பில் ஒரு படம் பண்ணார், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சேர்ந்து நடிக்கலையே தவிர கமலுக்கு ஒரு படம் பண்ணார். அதை சொல்லலாம், அதை மறந்துட்டேன் நான். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கலை, மூணு பேருமேன்னு சொல்லலாம். ரஜினிகாந்தோடய சேர்ந்து நடிக்கல, கமலோடய சேர்ந்து நடிக்கல. ஸோ சிவாஜி படத்துக்கு வந்துட்டு சங்கர் போய் வில்லனாக கேட்குறாரு, சுமனுடைய கதாபாத்திரத்தை நடிக்கிறதுக்காக போய் கேட்குறாரு. அப்போது சத்யராஜ் வந்துட்டு மறுத்துடுறாரு. இது வந்து பெரிய இஷ்யூவாக வெளியாச்சு. அது என்ன அப்படின்னா, நானும் வில்லனாக நடித்த ஹீரோ வந்தவன் தான், ரஜினியும் வில்லனாக நடித்த ஹீரோ வந்தவர் தான், அவர் வந்துட்டு என் படத்தில் வில்லனாக நடிப்பாரா அப்படின்லாம் ரஜினி சத்யராஜ் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் இருக்குது. நான் வில்லனாக நடிக்க மாட்டேன், வேறு ஏதாவது சின்ன ரோல் இருந்தால் கூட கொடுங்க நான் நடிக்கிறேன் அப்படின்னு சங்கர்கிட்ட கேட்டதாகவும் ஒரு செய்தி இருக்குது. இதில் எது உண்மைன்னு சத்யராஜுக்கும் சங்கருக்கும் தான் தெரியும். ஸோ ரொம்ப ஆணவமாக பேசினார் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த நிலைமை மாறி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கூலி படத்தில் சத்யராஜ் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு போஸ்டர் வெளியாச்சு. பட் அது சன் நியூஸ் சன் பிக்சர்ஸில் வந்துட்டு நானும் நானும் போய் சன் பிக்சர்ஸ் சைடு ஏதாவது அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அஃபிஷியலாக சொல்லலை. பட் அந்த ஒரு போஸ்டர் இருக்குது, சத்யராஜ் ஆன் போர்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டில்ல கொடுத்துருக்குறாங்க. அது வந்துட்டு என்ன சொல்கிறாங்க இப்போ எல்லாரும், அது ஒரிஜினல் போஸ்டர் கிடையாது, யாரோ சத்யராஜ் சைடில் இருந்தால் அந்த அந்த போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க, இந்த படத்துலலாம் சத்யராஜ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் சொல்கிறாங்க. ஆனால் சத்யராஜ் சமீபத்தில் கலந்துக்கிட்ட ஒரு மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நான் வந்துட்டு அந்த ஒரு கூலி படத்தில் இருக்கிறேன், சன் பிக்சர்ஸோடைய படத்தில் நான் பண்ணுறேன், அதுக்கான அக்ரிமெண்ட் இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஸோ அக்ரிமெண்ட் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஸோ அப்போ க அஃபிஷியலாக தான் வந்துட்டு சத்யராஜா புக் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வேளை வந்துட்டு அதை சன் பிக்சர்ஸ் இன்னும் அறிவிக்கலையா, இல்லை அறிவித்து நான் கவனிக்கலையா அப்படின்னு தெரியல. பட் நான் போய் தேடி பார்த்துட்டேன் ட்விட்டர்லலாம் ஒரு போஸ்டர் இருக்குது, சன் பிக்சர்ஸ்னு போஸ்ட் போட்டு ஒரு போஸ்டர் இருக்குது. பட் அது ஃபேன் மேடு அப்படின்னுங்கிற மாதிரி பரவலாக ஒரு சில ஒரு செய்தியும் இருக்குது, இது ஃபேன் மேடு போஸ்டர் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எதை வேணாலும் உருவாக்கலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது சத்யராஜ் அந்த படத்தில் இல்லை அப்படின்னு ஒரு குரூப் சொல்லுது. ஆனால் இருக்கிறேன்னு சத்யராஜே சொல்லியிருக்கிறார் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில், நான் வந்துட்டு அந்த படத்தில் இருக்கிறேன், என்ன கதாபாத்திரங்கிறத நீங்கள் அங்கே போய் பேசிக்கிங்க, ஆனால் போட்ட அக்ரிமெண்ட் அது இருக்குது, ஸோ அது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சத்யராஜ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணுற, சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிற, அனிருத் இசையமைக்கிற, அன்பறிவு ஃபைட்டிங் ஃபைட் பண்ணுற, ஃபைட் பொறுப்பு ஏற்றிருக்கிற லோகேஷ் கனகராஜுடைய டைரக்ஷனில் கூலி இந்த படத்தில் ரஜினிகாந்த் லீடாக பண்ணுறாரு. ஸ்ருதி ஹாசன் இந்த படத்தில் இருக்கிறாங்க. மகளாக வராங்களா ஜோடியாக வராங்களான்னு தெரியாது. பட் ஜோடியாக வர்றதுக்கு நிச்சயமாக வாய்ப்பே கிடையாது. வேறு சில நடிகைகள் பேரும் அந்த படத்தில் அடிப்படுது. த்ரிஷா வரப்போகிறாங்கங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ லியோ படத்தில் ஏற்கனவே த்ரிஷா லோகேஷ் கனகராஜ் யூஸ் பண்ணதுனால இந்த படத்துலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. சத்யராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடிஷ்னலாக வர நியூஸ், சத்யராஜ் படத்தில் இருக்கிறாரு, இதை சத்யராஜே சொல்லியிருக்கிறாரு. ஸோ தேவையில்லாத ரூமர்ஸ் வந்துட்டு நீங்கள் யாரும் நம்ப வேணாம். ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் சத்யராஜே சொல்லியிருக்கிறாரு, நான் இந்த படத்தில் இருக்கிறேன், பட் என்னுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் போய் அங்கேயே கேட்டுங்க அப்படின்ட்டார். ரைட்டு. அன்னைக்கு சிவாஜி படத்தில் நடிக்க மறுத்த சத்யராஜ் இந்த கூலி படத்தில் எப்படி ஒத்துக்கிட்டார் அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நண்பராக வரார் அப்படிங்கிறாங்க. சத்யராஜ் வந்து வில்லனாக நடிக்க மாட்டேன்னு தான் சொன்னார். ஸோ ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோகன் வந்துட்டு நடிக்க வேண்டார், கோட் படத்தில் இருக்கிறாரு. ஹரா இந்த மாதம் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இது போக இன்னும் ஒரு சில படங்களே மோகன் நடிக்கிறார் அப்படிங்கிறாங்க. ஸோ பிரசாந்த் வந்து பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் இருக்கிறாரு. நட்புக்காக அப்படின்னு சொல்ல முடியாது, எனக்கு ஒரு லீடர் ரோல் தான் அப்படிங்கிற மாதிரி பிரசாந்தே சொல்லியிருக்கிறார். அது ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட். ஸோ நானும் ஒரு ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் படத்தில் டூயட் கிடையாதான். அவருக்கு டூயட் கிடையாதுன்னா விஜய்க்கு டூயட் வச்சிருப்பாங்களா இல்லையா? ஸோ பிரசாந்த் வந்து போங்குறாருங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ சத்யராஜ் வந்து என்ன சொல்கிறாரு, எனக்கு இது ஒரு வேற ஒரு கதாபாத்திரம், பட் நான் வில்லன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வில்லன் பண்ணுறதா இருந்தால் அவர் சிவாஜியை பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஸோ இதில் தான் வந்து வில்லன் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இதுக்கே இது எப்படி வில்லன் கதாபாத்திரம் தெரியாது. பட் அந்த படத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான சீன்லாம் வந்து சத்யராஜுக்கு அமைஞ்சிருக்கும். சுமன் பண்ணதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சத்யராஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில். ஸோ அதை அவர் மிஸ் பண்ணிட்டார். அதனால் இதில் வில்லனாக வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது நல்லாவே தெரியுது. நிச்சயமாக ஃப்ரெண்ட் ரோல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரஜினிக்கு. பார்க்கலாம், பொறுத்திருந்து சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக சீக்கிரமாகவே அறிவிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படத்துலேருந்து சீக்கிரமாக நம்ம அஃபிஷியல் அப்டேட் எதிர்பார்க்கலாம். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.